ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை பௌஷ கிருஷ்ண சங்கஷ்டஹர சதுர்த்தி, சந்திரனின் சங்கடத்தையே போக்கிய சதுர்த்தி. இந்த சதுர்த்தி விரதம் நமது சங்கடங்களை எல்லாம் போக்கக்கூடியது, எல்லோருக்கும் வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடியது, மனோ விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடியது. புத்திரர் இல்லாதோர்க்கு புத்திர பேறு, ராஜ்யம், தனம், தானியம் என சகல சம்பத்துக்களையும் அளிக்கக்கூடியது. இந்த பௌஷ மாத சங்கடஹர சதுர்த்தி மகிமையை யார் ஒருவர் கேட்கிறார்களோ, யார் படிக்கிறார்களோ, கேட்க வைக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா சுபமும் கிடைக்கும். சுபத்தை மட்டுமே அவர்கள் அடைவார்கள். இதை கேட்பதால் மட்டுமே இந்த பலன். விரதம் இருந்தால் வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு அநேக பலன்கள். இதை தாங்கள் இந்த விரத மகிமை கேட்பதன் மூலம் அறிய முடியும். யார் யாருக்கு என்னென்ன காமிய விருப்பம் உள்ளதோ அனைத்தும் பூர்த்தியாகும், சகல சௌபாகியமும் கிடைக்கும். இந்த ஒரு விரதத்தால் மட்டும், இந்த விரத மகிமையை கேட்பதால் இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பதிவுக்குள்ள போகலாம். தசரத சக்கரவர்த்தி தனது குருவான வசிஷ்டரை பார்த்து பிரதி சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி மகிமை கேட்பதாக முத்கல புராணத்தில் அமைந்துள்ளது. பௌஷ மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி மகிமையை எனக்கு சொல்லுங்கள், அதனால என்னென்னலாம் சித்தி கிடைக்கும்னு தசரதர் கேட்கிறார். அதற்கு வசிஷ்டர் விரத மகிமையை சொல்கிறார். முன்னொரு காலத்துல ஹஸ்தினாபுரத்தை வீர சகோன்ற ராஜா ஆண்டு வந்தார். அவர் சிறந்த பலவான், நற்குணம் கொண்டவர், தர்மசீலர், நல்ல கொடைவள்ளல். அவரது நேர்மையான தாராள மனப்பான்மையால் எல்லோராலும் அவர் பெரிதும் மதிக்கப்பட்டார். எல்லாம் இருந்தும் அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லை. அந்த ராஜா எவ்வளவோ யத்னம் பண்ணார், புத்திர காமேஷ்டியாகம் செய்தார், போகாத தீர்த்தம் இல்லை, ஏறாத புண்ணிய தலங்கள் இல்லை, செய்யாத தர்மம் இல்லை. எல்லா பூஜைகள் செய்தும் அவருக்கு சந்ததி விருத்தி ஏற்படவில்லை. அதனால ரொம்ப மனதை வருத்தப்பட்டு சங்கடப்பட்டு மன ராஜ்யத்தை விட்டு மனைவியுடன் காட்டுக்கு சென்றார். அங்கு அவரை குளிரும் வெயிலும் வாட்டியது. சிங்கம், புலி போன்ற கோர மிருகங்கள்லாம் இருந்தது. ராஜா காட்டுல இப்படி விரக்தியோட சென்று கொண்டிருந்த போது திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை, தெய்வம் ஆச்சாரிய ரூபேணன்னு சொல்வார். ஒரு யோகீந்திரர் திருத்தான்ற ஒரு பெரிய மாமுனிவர் தரிசனம் செய்தார் ராஜா. அவரை பார்த்த மாத்திரத்திலேயே ராஜா அந்த முனிவரின் காலில் விழுந்து வணங்கினார். தன்னுடைய மன கஷ்டங்களை எல்லாம் அவற்றை சொல்லி ஒரு குழந்தைய போல அழுதார். இந்த முனிவருக்கு அதற்குரிய காரணம் தெரிஞ்சாச்சு. அப்பா, உன்னுடைய ராஜ்யத்துல யாருமே இந்த சதுர்த்தி விரதத்தையே அனுஷ்டானம் பண்ணலையே, அதனாலதான் உனக்கு இந்த தோஷம் வந்து சேர்ந்திருக்கு. முதன் முதலா பூஜிக்க வேண்டியவர் கணேசன் அல்லவா, அவர்தானே பிரதம பூஜித்தன். அவரை பூஜை பண்றதுனால தர்ம அர்த்த காம மோக்ஷ சதுர்வித புருஷார்த்தங்கள் எல்லா பலன்களும் கிடைக்கும், காரிய ஜெயம் உண்டாகும். இதெல்லாம் கிடைக்கணும்னா முதல்ல நம்ம ஆதியில கணபதியை தான் பூஜை பண்ணணும். மத்த எவ்வளவோ தர்மங்கள் நீ பண்ணிருக்க, ஆனாலும் உனக்கு பலன் கிடைக்கலையே, காரணம் என்ன? எல்லாமே அந்த கணபதியோட லீலை தான் அப்படின்னு சொல்லி இந்த சதுர்த்தி மகாத்மியத்தை சொல்றார். சுக்லபக்ஷ சதுர்த்தி வரதா சதுர்த்தின்னு பேரு, கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தின்னு பேரு.
சுக்லபக்ஷ சதுர்த்திக்கு மாத்தியானிக நேரத்துல அபிஜித் முகூர்த்தத்துல கணபதிய பூஜனை பண்ணணும். சங்கடஹர சதுர்த்திக்கு சூரியோதயத்துல இருந்து சந்திரோதய பரியந்தம் வரைக்கும் உபவாசம் இருந்து சந்திரோதய நேரத்துல கணபதிய பூஜனை பண்ணணும். இப்படி அனுஷ்டானங்கள்லாம் சொன்னோனே ராஜா அந்த கணேசனோட சொரூபம் என்னன்னு சொல்லி கேட்கிறார். அப்புறம் எனக்கு திதி சுவாமியோட பெருமை மகிமை எல்லாம் சொல்லுங்கோன்னு அந்த முனிவர் கிட்ட கேட்கிறார் ராஜா. முனிவரும் எனக்கு தெரிஞ்ச மட்டும் சொல்றேன் கேளு. நான் முன்னாடி தபஸ் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சாபம் அனுகிரகம் ரெண்டுமே பண்ணக்கூடிய சக்தி இருந்தது. எனக்கு ரெண்டு சகோதரர்கள் உண்டு. ஒருத்தர் பேர் ஏகன், இன்னொருத்தர் பேர் த்விதன். என்னோட பேரு த்ரித்தன். ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லுவா இல்லையா, ஏகக த்விதக த்ரிதகன்னு இந்த மூணுமே ரிஷிகளுடைய பேரு. நாங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ராஜாவோட யஜ்ஞத்தை முடிச்சு கொடுக்கறதுக்காக போனோம். அந்த நேரத்துல ராஜா நிறைய கோதானம் பண்ணினார். மூத்த ரெண்டு சகோதரர்களும் ஒருத்தருக்கொத்தர் பேசி வச்சுண்டு ஒண்ணு சேர்ந்துண்டு சித்த தௌஷ்யத்தினால வழியில வந்துட்டு இருக்கிற போதே அவளே அந்த பசுமாடுகள் எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துக்கணும்னு நினைச்சுட்டு என்னை பிடிச்சு ஒரு பாழும் களத்துல தள்ளி விட்டுட்டு போயிட்டா. அது நீர் இல்லாத கிணறு. அந்த நேரத்துல நான் வேதோக்த மந்திரத்தினால மானச யாகம் பண்ணினேன். மனசுனால யாகம் பண்ணாரா அவர். இது அனைத்தையுமே ராஜாட்ட சொல்லிட்டு இருக்கார் முனிவர். அந்த நேரத்துல நான் பண்ண மானச யாகத்தினால தேவதைகள்லாம் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைந்து ஆசீர்வாதங்கள் பண்ணி பல வரதானங்கள்லாம் கொடுத்து எனக்கு அந்த பாழும் கிணத்துல இருந்து என்னை மேல தூக்கி வச்சுட்டு போனா நான் காபந்து பண்ணப்பட்டேன், காப்பாத்தப்பட்டேன். உடனே மறுபடியும் நான் இந்த ஆசிரமத்துக்கு வந்து சந்தோஷமா தபஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இன்னொரு ராஜாட்ட பசுமாடுகள்லாம் வாங்கிட்டு நான் தபஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நான் அன்னில இருந்து தனியா என்னுடைய ஆசிரமத்திலேயே எனக்கு கிடைச்சதை வச்சுட்டு பரம சந்தோஷத்தோட திருப்தியா இருந்துட்டு இருந்தேன். யோக பூமிகள்ல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தேன், தபஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஜட்டம், உன்மித்தம், பிசாசு இப்படி எல்லாம் பல விதமானது இருக்கு இல்லையா. பாக்கறதுக்கு ஜட்டம் போல இருப்பா, சில பேர் பைத்தியம் போல இருப்பா, சில பேர் பிசாசு பிடிச்ச மாதிரி இருப்பா இல்லையா. அது போல பேயாழ்வார் பூதத்தாழ்வார் எல்லாம் சொல்லுவா இல்லையா. அதெல்லாம் ஒரு நிலைகள், அதாவது யோகம் பண்றவா யோகிகளுக்கே உரிய ஒரு நிலைகள், யோக நிலைகள்ல இருக்கிற போது அப்படிலாம் இருப்பாளாம். நான் பலவிதமா இப்படி எல்லாம் இருந்துட்டு இருந்தேன். இன்னும் அதற்கு மேல போய் ஒரு யோக பூமியிலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். இன்னும் மேல மேல எனக்கு சாந்தி கிடைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ என்னை பார்க்க ஒரு பெரிய யோகீந்திரர் வந்தார். அவர் யாருன்னா சாக்ஷாத் முத்கல முனிவர். அவரால சொல்லப்பட்ட முத்கல புராணத்துலதான் இந்த சதுர்த்தி விரத மகாத்மியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த முத்கலர் வந்தார். உடனே நான் அவரை வந்தனம் பண்ணி கேட்டேன், எனக்கு நீங்க சாந்தி யோகத்தை சொல்லி கொடுக்குறீங்களான்னு. சாந்தி யோகம் வதஸ்வாமின் சாந்தி பிய சாந்தி தாயகம் அப்படின்னு பரமசாந்தி எப்படி கிடைக்கும், சாந்தி சாந்தி சாந்தின்னு வேதங்கள் மறுபடியும் மறுபடியும் சாந்தியையே அமைதியையே முறையிடுறதே. அப்போ அவர் சொல்றார், அசத்து சத்து சமன் அவ்யக்தன் இப்படி நான்கு நிலைகள் இருக்கு. அசத்துன்றது சக்தின்னு சொல்லப்படக்கூடிய மாயாதேவி, சத்துன்றது சூரியன்னு சொல்லப்படும் சமன்ற நிலை மகாவிஷ்ணுவை சொல்லப்படும், அவ்யக்தன்றது சங்கரன்றது சொல்லப்படக்கூடியது. இவ நாளுடைய கூட்டு சம்யோகம் தான் கணபதியோட நிலைன்னு சொல்லப்படக்கூடியது. இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து மாயையுடன் கூடிய கணேசரா மாயா கணேசரா இருக்கார் கணபதி. இது கூடாம இருக்கிற போது அவ்யக்தமா இருந்துருக்கார். அதனால பரமசாந்தி கிடைக்கணும்னு, அத்தியந்த நிர்மலத்துவம் கிடைக்கணும்னு, யோக சாந்தி ஏற்படும்னா கணபதியை பஜனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கணபதியோட மந்திரத்தை எனக்கு முத்கலர் உபதேசம் பண்ணார். ஏகாட்சரம் விதியுதம் ததசோந்தர் ஹிதோ பவத் அப்படின்னு கணபதி ஏகாட்சர மந்திரத்தை எனக்கு உபதேசம் பண்ணார் என்னோட குருநாதரான முத்கலர். நான் கணராஜனை பஜனம் பண்ணேன், அதனால எனக்கு பரமசாந்தி கிடைச்சது. கணேசரை பார்க்க பரபிரம்மம் வேற கிடையாது. கணேசரை பார்க்க ஒரு தபஸ் கிடையாது. கணேசரை பார்க்க எந்த விதமான கர்மயோகமும் அவருக்கு பண்றதை காட்டிலும் வேற கர்மம் கிடையாது. கணேசரை பார்க்க ஒரு ஞானம் கிடையாது. கணேச ஞானம் தான் பரம ஞானம், கணேச யோகம் தான் பரம யோகம், கணேச பக்தி தான் பரம பக்தி. அதனால அவர் சர்வ பூஜ்யரா இருந்துட்டு இருக்கார். ஆதியில அவர்தான், அதானும் சர்வாதௌ சித்திதாயக. சர்வாதவ்னு ஆதியிலேருந்து எல்லா காரியங்களும் அவரை தான் முதல்ல பூஜனம் பண்ணணும். அவர் காரிய சித்திய கொடுக்கிறார். இப்படி எல்லாம் ராஜாக்கு போதனை பண்றார் அந்த முனிவர். விநாயகரை விட்டுட்டு கர்மாக்களை அவரை ஸ்மரிக்காம வந்தனம் பண்ணாம ஏதேனும் காரியம் பண்ணினோம்னா தத் சர்வம் நிஷ்பலம் யாதி பஸ்மனி பிரகுதம் யதா. அதானும் அதெல்லாம் வெறும் பஸ்மத்துல வெறும் சாம்பல்ல ஹோமம் பண்ணாப்ல பிரயோஜனம் இல்லாம போயிடுமாம். அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு கணேசரை மட்டும் பஜனம் பண்ணு. பஜதே அந்நிய சேத்தசா, வேற எதையுமே நினைக்காத கணேசரை பஜனம் பண்ணு அப்படின்னு சொல்றார். அதனால தீர்மானமா ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, முக்கியமான சாரமான உபதேசத்தை சொல்றேன் கேளு. எல்லாத்தையும் விட்டுடு, கணபதியை மட்டும் பிடிச்சுக்கோ. அதனால சர்வ சித்தி உண்டு, நீ பிரம்ம பூத்தனாவாய், அப்ப ஆத்ம சாட்சாத்காரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவுக்கு அந்த தசாட்சரின்ற பத்து எழுத்து கணபதி மந்திரத்தை உபதேசம் பண்றார் அந்த முனிவர். எப்படி சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணணும்னு போதனை பண்ணிட்டு அங்க இருந்து போறார். ராஜா பரம சந்தோஷத்தோட தன் மனைவியோட மறுபடியும் ராஜ்யத்துக்கு அஸ்தினாபுரத்துக்கு திரும்புறார். அவர் திரும்பி வந்தோடனே முதல்ல வந்தது ஒரு பௌஷ மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி, இன்றைய சங்கடகர சதுர்த்தி போல. அந்த சதுர்த்தி விரதத்தை ராஜாவோட யதா ராஜா ததா பிரஜான்னு ராஜாவோட எல்லா பிரஜைகளும் சேர்ந்து சூரியோதயத்துல இருந்து சந்திரோதயம் வரைக்கும் உபவாசம் இருந்து சந்திரன் உதிக்கிற நேரத்துல, அப்ப அந்த நேரத்துல சதுர்த்தி இருக்கிறது கணக்கு ரொம்ப முக்கியம். அருகம்புல், வன்னி பத்திரம் போன்ற பலவிதமான வாசனாதி புஷ்பங்கள்னாலையும் கணபதியை பூஜனம் பண்ணி பழங்கள், பக்ஷணங்கள், மோதகம் எல்லாம் வைத்து நைவேத்தியம் செய்து ஸ்ரத்தையோட பூஜை பண்ணார். அப்போ எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட அனுஷ்டானம் பண்ணா. அவனுக்கு உள்ள சங்கடம் என்ன, புத்திர பேர் இல்லாது. தொடர்ந்து அவர்கள் இந்த சதுர்த்தி விரதத்தை கடைபிடிச்சதுல ராணி கர்ப்பவதியாகி அவர்களுக்கு மகாசூரனாக, மிகவும் துணிச்சலான ஒழுக்கமுடையவனாக, நீதி நேர்மையுடையவனாக, தர்மம் செய்வனா, அனைத்து சத்குணங்கள் நல்ல குணங்கள்லாம் கொண்ட ஒரு மகன் புத்திர ரத்னத்தை பெற்றெடுத்தாள். அதனால சதுர்த்தி விரதம் அனுஷ்டானம் பண்ணா புத்திர பாக்கியம் கிடைக்கும்ன்றத இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அங்க உள்ள எல்லாரோட ரோகங்கள்லாம் நீங்கியது, வியாதி பயம் நீங்கியது, தேக ஆரோக்கியத்தோட சகல சந்தோஷம் சர்வ சம்பத்துகளும் பெற்று செழிப்பா வளமா இருந்தார்கள். இது எல்லாமே இந்த சதுர்த்தி மகிமையினால பிரத்யக்ஷ பலன் பெற்றார்கள். பிற்பாடு ராஜா தன்னுடைய மகனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வானப்பிரஸ்தம் பண்ணி காட்டுக்கு போனார். அங்கு கணநாதனை பூஜனம் பஜனம் பண்ணி கடைசியில பிரம்மமயமான பதவி, கடைசியில மோட்சம் கிடைச்சது அந்த ராஜாவுக்கு. சுவானந்த பவனம்ன்ற கணபதி லோகம் கிடைச்சது, பிரம்மமயம் ஆனான். அந்த நாட்டு மக்களும் தொடர்ந்து இந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ணா அவர்களுக்கு என்னவெல்லாம் குறைகளோ அது எல்லாமே நிவர்த்தியாச்சு. எல்லாருக்கும் சந்தோஷத்துக்கு குறைவில்லாமல் இருந்தார்கள். அவர்களும் கடைசியில் பிரம்மபூத்தர்களானார்கள். இப்படி இந்த விரதத்தோட மகாத்மியம் மகிமை சொல்லப்பட்டது. தெரிந்து பண்ணினாலும் தெரியாமல் பண்ணாலும் இந்த சதுர்த்தி விரதன் பலன் கொடுத்தே தீரும், இதுல சந்தேகமே இல்லை. இதற்கு நாம் போன சதுர்த்தி விரத மகிமை பார்த்த போதே அதை கேட்டிருந்தால் தெரிந்திருக்கலாம். தெரியாமல் சதுர்த்தி தினத்தில் விரதம் அனுஷ்டித்ததுனாலேயே அவரது ராஜ்யம் அவருக்கு திரும்ப கிடைத்தது நாம பார்த்தோம். அதனால் எல்லோருக்கும் வேண்டியதையெல்லாம் கொடுத்திருக்கிறது இந்த சதுர்த்தி விரதம். மனோ விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடியது, புத்திர பேறு தரக்கூடியது, சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியது. இந்த பௌஷ மாத சங்கடகர சதுர்த்தி மகிமையை யார் ஒருவர் கேட்கிறார்களோ, படிக்கிறார்களோ, கேட்க வைக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் சுபம் மட்டுமே, சுபத்தை மட்டுமே அவர்கள் அடைவார்கள். இதை கேட்பதால் மட்டுமே இந்த பலன். விரதம் இருந்தால் வாயால் சொல்ல முடியாத அளவு அநேக பலன். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன காமியம் விருப்பம் உள்ளதோ அனைத்தும் பூர்த்தியாகும் இந்த ஒரு விரதத்தால் மட்டும். இதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. இது முத்கல புராணத்துல கஜான சரித்திரத்துல பௌஷ கிருஷ்ண சதுர்த்தி மகாத்மியத்துல சொல்லப்பட்டுள்ளது. சந்திரனின் சங்கடத்தையே போக்கிய சதுர்த்தி. இந்த தினத்தில் சந்திரனை தரிசித்து விநாயகரை பூஜித்து நற்பலன்களை பெறுவோம். கணேஷா சரணம். இந்த தினத்தில் படிக்க வேண்டிய, கேட்க வேண்டிய
श्री सङ्कटनाशन गणेशस्तोत्रम्। नारद उवाच। प्रणम्य शिरसा देवं गौरीपुत्रं विनायकं भक्तावासं स्मरेन्नित्यम् आयुष्कामार्थसिद्धये। प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं द्वितीयकं तृतीयं कृष्णपिङ्गाक्षं गजवक्त्रं चतुर्थकं लम्बोदरं पञ्चमं च षष्ठं विकटमेव च सप्तमं विघ्नराजं च धूम्रवर्णं तथाष्टमं नवमं बालचन्द्रं च दशमं तु विनायकम् एकादशं गणपतिं द्वादशं तु गजाननं द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः न च विघ्नभयं तस्य सर्वसिद्धिकरं परम्. विद्यार्थी लभते विद्यां धनार्थी लभते धनं पुत्रार्थी लभते पुत्रान् मोक्षार्थी लभते गतिम्. जपेद् गणपतिस्तोत्रं षड्भिर्मासैः फलं लभेत् संवत्सरेण सिद्धिं च लभते नात्र संशयः. अष्टभ्यो ब्राह्मणेभ्यश्च लिखित्वा यः समर्पयेत् तस्य विद्या भवेत् सर्वा गणेशस्य प्रसादतः. इति श्रीनारदपुराणे सङ्कटनाशनं नाम गणेशस्तोत्रं सम्पूर्णम्.
இந்த ஸ்தோத்திரத்தை ஜபிக்கிறது மூலமா ஒருவரது சங்கடங்கள் அனைத்தும் விநாயகப் பெருமானின் அருளால் நிரந்தரமாக நீங்கும் என்பது நிச்சயம். நமஸ்காரம்.